தன்னோட தோழி மாயா தான் ரியல் வின்னர் அப்படிங்கிற மாதிரியா பூர்ணிமா பார்த்தீங்கன்னா இப்போ பகிர் கிளப்பியிருக்கிறாங்க. அப்படின்னா விஜே அர்ச்சனா உண்மையான வின்னர் இல்லை அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறீங்களான்னு சொல்லிட்டு பிக் பாஸ் பார்வையாளர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ பூர்ணிமா கிட்ட பயங்கரமாக கேள்வி எல்லாமே கேட்டுட்டு வராங்க. ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் சீசன் 7 முடிஞ்சதுக்கு அப்புறமா ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா பூர்ணிமா வந்துட்டு ஒரு பதிவு ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அதாவது இந்த பிக் பாஸ் ஷோவில் பார்த்தீங்கன்னா ஃபைனலிஸ்ட்டாக வந்த 5 பேருக்குமே வாழ்த்து தெரிவித்து ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. அதுலேயும் குறிப்பாக டைட்டிலை வென்ற விஜே அர்ச்சனாவுக்கு தன்னுடைய பாராட்டுகளை வேற தெரிவிச்சிருந்தாங்க. மேலும் மாயா தான் ரியல் வின்னர் அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்லியிருக்கிறாங்க பூர்ணிமா. விஷ்ணு விஜய உரிமையோட டேய் போட்டு எல்லாமே கூப்பிட்டுருக்குறாங்க. பூர்ணிமா ரவி பாசமாக போட்ட ட்வீட்டை பார்த்தவங்களுக்கு அது பிடிக்கவே இல்லையா. பிக் பாஸ் பார்வையாளர்கள் இது குறித்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஃபோன் பண்ணால் நேரில் சொல்லிடலாம், இது எல்லாமே போய் ஏன் எக்ஸ் தளத்தில் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, சந்து கேப்பில் மாயா தான் ரியல் வின்னர் சொல்லிட்டீங்க பார்த்தீங்களா, எதுக்கு அர்ச்சனாவுக்கு நீங்கள் வாழ்த்து தெரிவிக்கணும், இந்த மாதிரியா பூர்ணிமாவை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்துட்டு வறுத்தெடுத்துட்டு இருக்கிறாங்க. மாயா என்ன அப்படின்னா அர்ச்சனா காசு கொடுத்து ஜெயித்தாங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. நீங்கள் என்னடானா மாயா தான் ரியல் வின்னர் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறீங்க. பிக் பாஸ் ஷோவில் கலந்துக்கிட்டவங்களே அர்ச்சனாவோட வெற்றியை இப்படி சொல்கிறது சந்தேகமாக தான் இருக்குது. அர்ச்சனா உங்களை தன்னோட வீட்டுக்கு கூப்பிட்டுருக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறீங்க. அவங்க வீட்டுக்கு போனால் அந்த பிஆர் டீமுக்கு சம்பளமாக 15 லட்சம் கொடுத்தது உண்மையானு கேட்பீங்களா? தயவு செஞ்சு ட்வீட் போடுறத நிறுத்திக்கோங்க. நீங்கள் இப்படி நல்ல விதமாக ட்வீட் போடுறதுனால யாரும் உங்களை நம்பவே மாட்டாங்க. நீங்கள் மாயாவோட சேர்ந்து பிக் பாஸ் வீட்டில் செஞ்சது அப்படி இந்த மாதிரியா ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா பூர்ணிமா கிட்ட பதில் ரிப்ளை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. பிரதீப் தான் ரியல் பிக் பாஸ் வின்னர் இந்த மாதிரியா அவருடைய ஆதரவாளர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அவங்களுடைய ஆதங்கத்தை கொட்டிட்டு வராங்க. இந்த நிலையில மாயா தான் ரியல் வின்னர் இந்த மாதிரியா பூர்ணிமா சொல்றாங்க. அப்போ டைட்டிலை வின் பண்ண அர்ச்சனா யார் பாஸ்? பூர்ணிமாவோட ட்வீட்டுக்கு பூர்ணிமாவுடைய ஆதரவாளர்களுடைய சப்போர்ட் கிடைச்சிருக்குது. நல்ல மனசு இருந்தால் தான் இப்படி வாழ்த்தி ட்வீட் பண்ண முடியும். அந்த நல்ல மனசு உங்களுக்கு இருக்கு, ஹேட்டர்ஸை கண்டுக்க வேண்டாம் இந்த மாதிரியா பூர்ணிமாவுடைய ரசிகர்கள் சொல்லிட்டு வராங்க. முன்னதா தன்னை விமர்சிக்கிறவங்களுக்காகவும் ஒரு ட்வீட் போட்டாங்க பூர்ணிமா. வெறுக்கிறதுலையும் காதல் உண்டு இந்த மாதிரியா சொன்னாங்க. அதனால தன்னை மேலும் காதலிக்கட்டும் இந்த மாதிரியா நினைச்சு தொடர்ந்து ட்வீட் போடுறாங்க போல. பார்வையாளர்களினுடைய ஓட்டுகளின் அடிப்படையில தான் அர்ச்சனாவுக்கு டைட்டில் கொடுத்தாங்க. ஆனா வின் பண்ணது அர்ச்சனா இல்ல, அவங்களுடைய பிஆர் டீம் தான் இந்த மாதிரியா சோசியல் மீடியாவில் அவங்க விமர்சிக்கப்படுறாங்க. ஸோ அடுத்த சீசனில் பக்காவாக ஒரு பிஆர் டீம் செட் பண்ணுறோம், பிக் பாஸ் டைட்டில் வின் பண்ணுறோம் இந்த மாதிரியா பயங்கரமாக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவை கிண்டல் வேற பண்ணுறாங்க. இந்த நிலையில பிஆர் டீமுக்கு 15 லட்சம் எல்லாம் கொடுக்கல இந்த மாதிரியா சொல்லி இந்த ஹேட்டர்ஸை கதற விடுங்க அர்ச்சனா இந்த மாதிரியா அர்ச்சனா கிட்ட பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆதரவாளர்கள் வந்துட்டு கோரிக்கை வச்சுட்டு வராங்க. நீங்கள் அமைதியாக இருக்கிறத அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு உங்களை அநியாயத்துக்கு விமர்சிக்கிறாங்க, அவங்களுக்கு தக்க பதிலடி கொடுங்க அர்ச்சனா இந்த மாதிரியாவும் அர்ச்சனாவுடைய பார்வையாளர்கள் பார்த்தீங்கன்னா அர்ச்சனா கிட்ட ரிக்வெஸ்ட் எல்லாமே வச்சுட்டு வராங்க. ஸோ எனிவே கண்டிப்பாக இதுக்கு முன்னாடிலாம் போன சீசன் அதுக்கு முன்னாடி சீசன் எல்லாமே இந்த பிஆர் டீம் பற்றின டாக்ஸ் வந்துட்டு நம்ம லைட்டாக வந்துட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே கேட்டோம். இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா பிக் பாஸே இதை ஒரு டாஸ்க்காக வச்சு யாரெல்லாம் பிஆர் டீம் வச்சுருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியாலாம் கேட்டு அதை பயங்கரமாக பிக் பாஸே விமர்சித்தார். ஈவன் இப்போ அர்ச்சனா டைட்டில் வின் பண்ணதே இந்த பிஆர் டீம் உதவியால் தான் அப்படிங்கிற மாதிரியாவும் அதுக்கு 15 லட்சம் அவங்க சம்பளம் பேசியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்லப்படுது. ஸோ எனிவே இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஸோ இந்த பிஆர் இஷ்யூ உண்மைதானா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.